அனைவருக்கும் வணக்கம். நான் Thiru.
நான் உங்கள் மயு.
So finally Thiru and மயுவை ஒன்றா பார்க்குறீங்க மறுபடியும் நேற்று என் காணொலிக்கு அப்புறம். இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்? நாங்கள் பாசலில் நிற்கிறோம். விடுமுறையை முன்னிட்டு வந்துட்டோம். நான் ஓடி வந்துட்டேன்.
ம்
ஸோ நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்?
இந்த நண்பரோட கூப்பிடுறதுக்கு
நண்பரை கூட்டிட்டு அவர் வந்து ஒரு சின்ன வேலை இருக்கான் தோட்டத்தில். அப்போ நான் கேட்டேன், ப்ரோ நான் உங்களோட தோட்டத்தை அப்படியே காட்டுறேன். அதாவது தமிழாக்கண்ட தோட்டம் கிடையாது இது வந்து,
எல்லா நாட்டுக்காரரும் சின்ன சின்ன அப்படி தோட்டத்தை வாடகைக்கு எடுத்து வருட வருடாந்த வாடகைக்கு எடுத்து செய்யணும் தோட்டங்கள். சிலாக்கள் பூக்கன்று மட்டும் வச்சிருப்பினோம், சிலாக்கள் தோட்டங்கள், சிலாக்கள் ஈவினிங்கில் இப்போ வயசு போன ஆட்களெல்லாம் ஈவினிங்கில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக தோட்டத்திலே வந்து இருப்பினோம், என்ஜாய் பண்ணினோம், கிரில் போடுற அப்படியெல்லாம் இருக்குது. நாங்கள் அதற்கு அவங்களுக்கு அதை இவா காட்ட போகிறோண்டா. நான் அவரோட சின்ன ஒரு வேலை ஒன்று இருந்தது, அப்போ அவருக்கு கூப்பிட்டு வரேன், அவருக்கு வர சொல்லி.
அதாவது நண்பரை விட ஒரு அப்பா மகனு மாதிரி தான், வேற ஒரு நாட்டுக்காரர் தான். நான் ஒரு அப்பா மகனு மாதிரி தான் பழகி கொண்டிருக்காங்க.
அவரும் ஆசியா தான், நேபாளம்,
நேபாள் யா. ஸோ அண்ட் என்னன்னு சொல்றது, ஒரு நல்ல மனசு படைச்சவர்.
நேபாளத்து ஆள்.
என்ன
ஆசிய ஆட்கள் தெரியும் தானே, எங்கட எங்களுடைய மென்டாலிட்டி தான். இங்கே ஒரு வெள்ளைக்காரங்கள் மாதிரி இருக்காது.
யா நாங்கள்
அப்போ என்ன பிரச்சனை என்றாலும் உதவி செய்வார், ஓடோடி வருவார்.
அதான் அண்ட் கூடிய
அவருக்கும் அவருக்கு அந்த கார்கள் வாகனங்கள் ஓட தெரியாது. அப்போ என்னென்றாலும் என்ன ஹெல்ப் கேட்பார். அப்போ இன்றைக்கும் ஒரு சின்ன ஒரு பயணம் போயிருந்தேன்,
அடுத்த ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மூலமாக தான் அவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம். ஸோ நீங்கள் யோசிக்கலாம், என்ன தோட்டம் என்ன ஒன்றா தானே இருக்க போதுன்ட்டு. ஸோ வாங்க அந்த காணொலி எப்படி டிஃப்ரெண்டாக இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஸோ அந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க போகலாம்.
காணொலிக்கு போகலாம்.
இப்போ வந்து எங்களோட வீட்டுல இருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் தள்ளி இருக்கார். அவர் வந்து தான் கார்டன்லையும் கொண்டு போய் வைக்கணும் வந்து. இங்க முன்னுக்கு ஒரு ஆட்சி வந்து தள்ளு வண்டில அவ ஹெல்ப் பண்ணணும் போல இருக்கு.
அதுக்கு ஹெல்ப் பண்ணிவிடுங்க, அது விழுந்துட்டு போகுது.
இல்ல இல்ல ஆ இப்படிங்க இருக்கா? ஆ இல்லை வந்துட்டா. யா தள்ளு வண்டியில போறா, ரோட் கிராஸ் பண்ண போறா. ஆனா அவ வந்து காரையை விட்டு கொண்டு இருந்தா அந்த நேரம். அவ காரை விட்டு கொண்டே இருப்பா, காரும் நிக்காது தானே, தெரியும் தானே?
இல்லை அவாக்கு அந்த வண்டியில் தடக்கிட்டு தான் இப்போ அவாக்கு கூச்சம் வாக்கில் போகிறதுக்கு.
யா அதான் அதான்
அப்போ நான் போங்கன்னு சொல்ல அவள் எங்களை போக சொல்கிறா. ஆனால் எனக்கு பின்னால் பத்து பதினஞ்சு வாகனத்துக்கிட்ட நிற்கிது. அப்போ நான் விட்டுட்டு வந்தால் பின்னுக்கு வர்றவங்க விட்டு கொடுப்பாங்க சுவிஸில் கட்டாயம். ரெண்டாலும் நான் விட்டு கொடுக்க வேண்டாம். அவாக்கு அந்த வயசு போன காலத்தில் தடுமாறுறான்னு கூட நாங்கள் விடாமல் போயிடலாம்.
ஆ சரி. ஏன்னா சொல்லுவாங்க தெரியுமா, காவோல விழ குருத்தோல
நாங்களும் கொஞ்சம் காலத்தில் நடக்கலாம் தெரியுமோ என்னென்னு தெரியாதானே.
சிரிக்கும்.
காவல் ஒரு குருத்தோலை சிரிக்கின்றவன்.
குருத்தவன் சிரிக்க வேண்டியா. ஸோ அதான் அந்த பழமொழி, அதை மைண்ட் எப்போ வச்சுக்கணும். அண்ட் இன்னொன்று வந்து சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னடா, மற்றவங்களை நாங்கள் ட்ரீட் பண்ணுற விதம் எங்களுக்கு எப்படி நாங்கள் ட்ரீட் பண்ணுற, எங்களை அவங்க எப்படி ட்ரீட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோமோ அப்படி மற்றவங்களை நாங்கள் ட்ரீட் பண்ண வேண்டாம், வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும். என்ன
அது மாதிரி தான் நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதான் திருப்பி எங்களுக்கு வரும்.
திரும்பி வரும். ஓகேனா? அண்ட் இது இன்னொன்று சொல்ல வந்தேன், எங்களோட இவரை விட ஒரு உறவு ஐயா அவரால்.
எங்களோட ஐயா உறவு
ஸோ அவர் வந்து தான் பார்த்துட்டு போகிறார். அங்கே நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தா உங்களுக்கு தான் ஹாய் சொன்னோம். அண்ட் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ
லூசாங்க அதெல்லாம் ஓவராக கேட்க
ஏ இப்போ நீங்கள் தான் நிற்கணும். இது கேடுங்க.
பின்னாலே வந்துட்டான் ஒருத்தன்.
ஓகே, அவர் தான் எடுக்கிறேன், விடுங்க. ஸோ வாங்க, இப்போ மயூட ஃப்ரெண்டு அப்பா என்னென்னு சொல்லலாம், வெல்விஷர், அவரை ஏற்றிட்டு நாங்கள் போவோம். கண்ணில் தெரியும் தூக்கமே இல்லை. ஏன்னா என்ன சொல்றது, இடம் மாறி திரும்பி வந்து தூங்கினாலாக்கும் தூக்கமே வர மாட்டேன்றது. அண்ட் மயோ வந்து லேட்டாக தான் வந்தார் ஒர்க்கில் இருந்து, ஒரு டுவெல் தேர்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்காப்புல இருக்காப்புல
வெயிட் பண்ணுறாரு. அவர் வீடியோக்கு வருவாரா?
யா
வருவாரா வீடியோக்கு?
யா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டார் நேற்று சேனல்.
ஆ ஸோ ஸோ ஓகே, அவரையும் காமிக்கிறோம் அப்படின்னா. ஓகே, பிரதரை ஏற்றிட்டோம்.
Sorry.
ஸோ இப்போ அவரோட தோட்டத்துக்கு தான் போகிறோம். இப்போ அவரையும் ஏற்றி போட்டு தேவையான திங்ஸ் எல்லாத்தையும் ஏற்றிட்டோம்.
அவரோட பேர் ஜித். திருப்பியும் வந்து ஐயா எங்களை பார்க்குறார். என்னடா என்ன சுற்றி சுற்றி எடுக்கிறாங்க, என்னையும் காட்ட போகிறாங்களோன்னு தெரியாது.
Dieser Mann ich kenne.
A A
Kennst du?
Ja, vorher.
Er hat auch einen Garten dort, Bruder, oder?
Ja, ich, nicht, ich weiß nicht, aber vorher immer laufen bei uns.
Ja, genau, er laufen da.
Ah.
Keine, keinen keinen
Park.
Park, ja.
immer bei uns zusammen laufen.
Ja, ja.
Ready.
ஞாபகம் இருக்கா? இதில் தான் ஒருத்தங்க கேட்டார், will you be my girlfriend? எதுக்கா போறீங்க?
Park பண்ணலே.
கடைசியில் நாங்கள் தொடங்கின இடத்துக்கே வந்துட்டோம், வீட்டு வாசலுக்கே வந்துட்டோம். ஏன்னா வீட்டு வாசல்ல இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அந்த இடம்.
Ich habe gesehen eine Baum, meine Nachbar, viele Apfel.
Aha,
Diese auch gut.
ஆ அஃபுல்
Zum zeigen, gell?
Ja, ich zeige.
Park பண்ணது எப்படி?
அப்படியே அடிக்கணும் ஒன் ஷாட்டில்.
மயு மாதிரி மட்டும் பார்க் பண்ணக்கூடாது. ஏன்னா டொம்மு டொம்முன்னு அடிக்குது.
அவ்வளோதான்.
ஒன் ஷாட்ல அடிச்சாச்சு சரியா? யா
நிலம் வந்து தோட்டம் செய்கிற நிலம் வந்து அதான் நிலம் காணியில் நிலப்பரப்பு வந்து பிரான்ஸுக்கு சொந்தம்.
காணி.
ஆனால் இதெல்லாம் வந்து காசு கட்டுறது வாடகை கட்டுறதெல்லாம் சுவிஸ் அரசாங்கத்துக்கு. Aber wie lange du machst das gut? Oh je. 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 அதை போட்டுறாங்க.
So, so sieben, sieben Jahre.
சீ பண்ணியாரு ஏழு வருஷமாக செய்கிறாரு.
Das ist deine Hobbybude, oder?
Ja, meine, nachher schauen Sie meine Garten.
Ja. Okay.
இங்கே வாங்க, மரத்தில் அங்கே ஏதோ சொல்லுவாங்க இதுக்கு ஒட்டுண்ணி இதுன்னு சொல்லி. சுவரில் தான் வளரும், நிலத்தில் வளராது. எவ்வளோ பேர் நித்திரை கொள்ளினோம் அமைதியாக.
இது எங்களோட கடைசி வீடு. நானும் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன் இந்த வீடு. நீங்க?
நாங்கள் எல்லாம் இதுக்கு கீழே போகிறோம், நாங்களாம் அப்படியே மேலே போகிறாங்க தெரியும் தானே, புகையாக போகிறது மேலே.
ஏ
அப்படி தான் அங்கே ச சம்பிரதாயம். அதோட அங்கே வந்து எந்த எந்த நாட்டுக்காரர் தோட்டம் வச்சிருக்கணுமோ அவை அவையோட கொடியை போட்டுருக்கணும். நீங்கள் பார்க்க புல்லு போனீங்கன்னா பார்க்கலாம்.
Grenze.
Yeah gains
Und das ist äh, Frank, Frankreich.
அதான் நான் சொல்றேன், அங்கால பிரான்ஸ் சரியா? இதான் அந்த லண்டஸ்கிரன்ஸ் இருக்கு பாரு.
இதுதான் அந்த கேம்ஸ், இதுதான் அந்த இது. இதில் போட்டிருக்கு இதெல்லாம் செய்யக்கூடாது, செஞ்சால் இருநூறு ஃப்ராங்க்.
வீட்டு அப்பாலெல்லாம் ஓ இது இது அடிப்பாங்க. இங்க வந்து எல்லாம் எழுதியிருக்காங்க எல்லா பாசையிலையும்.
இந்த நாட் இஸ்தாம்புலுக்கு போகும். Turkish Airlines easyJet orange colour. நீங்கள் எனக்கு சொல்லி தரீங்களா ஃப்ளைட்டை பற்றி? பூசணிக்காய் கட்டி போட்டிருக்காங்க பாருங்க, அதுக்குள்ளுக்கு தக்காளி. இங்கே இருக்கு பெரிய பூசணி.
Oh.
திரு உங்களை மாதிரி ஒரு பூசணிக்காய்
ஹலோ
இங்கே என்ன மாதிரி ஒன்று. Total wie viel Garten gibt Bruder hier?
Jetzt langsam alle Blumen
Nein, total wie viel Garten gibt hier?
gibt äh, eins mehr.
Mehr tausend, oder? Mehr, oder? Eine Linie wie viel kostet?
Eine Reihe vielleicht zwanzig oder so.
zwanzig.
siebzehn Reihe gibt.
ஆஹா, ஒரு ராயரில் இருபத்தஞ்சி தோட்டம் காணி இருக்குது. ஆனால் பதினேழு ராயர் இருக்கான். அன்றைக்குல பதினேழு தர இருபத்தஞ்சி. இது காட்டு முந்திரி, முந்திரி பழம் தான் காட்டு முந்திரி. அது கீழே இருந்து மேலே காட்டுங்க, வெள்ளையிலேருந்து மேலே எடுங்க.
திறந்தாலே ரெண்டு பக்கம் பூக்கண்டு. ஆப்பிளை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு ஜூம் பண்ணி காட்டு.
எங்க இருக்கு?
தக்காளி, ஆப்பிள்,
Ist das nicht Rosmarinblüte?
Rosmarin.
Rosemarie, ja, Rosemarie, ja.
Rosmarin, என்ன? யா. இது வந்து நல்ல மருத்துவ குணம் நிறைந்தது. அது முடி வளர்றவங்களுக்கு நல்லா வளரும். அதுக்கும் ஒரு எண்ணெய் காய்ச்சி காட்டுறேன், நீங்க வச்சு பாருங்களேன். அந்த எண்ணெயை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த பூவை பாருங்க அப்படியே இருக்காங்க.
அந்த எண்ணெயை பத்தி சொல்ற சொல்றேன், என் பூவை பார்க்கட்டா?
என்ன
அந்த ரோஸ்மரின் எண்ணெய்
காய்ச்சல் என்னையா கொட்டுற முடி வளரும். எனக்கு கொஞ்சம் வளர்ந்துருக்கு கொஞ்சம்.
அதை ஒழுங்கா வைக்கணும். தூரம் வரணும். ஏழாவது
தக்காளியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது அந்த இதர ப்ளூபெரியா என்னது?
Ja, meine, meine Garten gehen.
யா Yeah game yeah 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 ஷோம் யா.
Schau, Gurken und so, nachher wir
இந்த தக்காளி எடுங்க, அப்படியா இருக்கும்.
தக்காளி இல்லை, இது
தக்காளி அங்கே இருந்து எடுத்துருக்கோம். அந்த க்ரீன் இதுக்குள்ள வச்சுருக்காங்க.
தெரியலையாப்பா ஸ்க்ரீன். நான் தான் சொன்னேன் உங்களுக்கு.
அது வடிவாக இருக்கும் மற்ற கேமரா கூட. உங்களுக்கு டாக் பண்ணி வச்சிருக்க முடியாது, தெரியாது.
நான் இது ஃபுல்லாக லைட் பண்ணி வச்சு
இதுதான் அத்திப்பழம். அத்தி அத்திக்கா.
தெரியல.
இந்த பழத்துக்கு என்ன சொல்றது? அந்த ஆப்பிள் மாதிரி.
Pfirsich.
சரி
Ja.
Nachher Türe offen.
யா அது பெரிய கெட்டப் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கார் தோட்டத்தில், கதவு எல்லாம் போட்டு.
உண்மையாவா?
யா இது பிரேசில் நாட்டுக்கொடி இல்லை. எந்த நாட்டுக்கொடி?
அது போட்டுக்கோ.
ஆ, போர்த்துக்கோ. அது போர்த்துக்கோ இருக்கார்.
ரியலி போட்டுக்கோ.
போகணும் முன்னுக்கு. இங்கே என்ன இந்த வயசு போன ஆட்கள் வந்து.